கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1969ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி கனடாவில் உள்ள மான்ட்ரியல் நகரிலே போலீஸ்காரர்கள் எல்லாம் தங்கள் கோரிக்கைகளை வற்புறுத்தி ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்தார்கள். அவர்கள் வேலை நிறுத்தம் செய்கிற அந்த நாளில் மட்டுமே 22 இடங்களிலே வங்கிகள் கொள்ளையடிக்கப்பட முயற்சி நடந்திருக்கிறது. 16 பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அநேகர் கூட்டம் கூட்டமாக சென்று மால்களையும் பெரும் தனவந்தர்களின் வீடுகளையும் அடித்து நொறுக்கி கொள்ளையிட்டிருக்கின்றார்கள். மொத்தத்திலே 2200 கண்ணாடிகள் நொறுக்கப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் செய்தவர்கள் கொள்ளைக்காரர்கள் மட்டுமல்ல, சாதாரண மக்கள். இன்றைக்கு போலீஸ் ஸ்ட்ரைக்கு, அதனால எதுவும் யாரும் நம்மை தட்டி கேட்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை அடைந்தவர்களாய் வீதிகளில் இருக்க கடைகளை எல்லாம் அடித்து நொறுக்கி அதில் இருக்கிற பொருட்களை எல்லாம் அள்ளி சென்றார்கள். ஏற்கனவே கொள்ளைக்காரராக இருப்பவர்கள் லாரியிலே வந்து ஜாமான்களை ஏற்றி கொண்டு சென்றார்கள். பாமர மக்கள் கைக்கு கிடைத்ததை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். ஒரு பெரிய பணக்காரர், அவரால் சரியா நடக்கக்கூட முடியவில்லை. அவர் ஒரு துணிக்கடைக்குள்ளே சென்று அங்குள்ள விலையுயர்ந்த கோட்டுகளை திருடி ஒன்றன் மீது ஒன்றாக அணிந்து கொண்டார். ஒரு 5 கோட்டுகளை ஒன்று மீது ஒன்றாக போட்டு அவர் அணிந்து கொண்டவராய் நடக்க முடியாமல் நடந்து அவர் தனது காரிலே ஏறி போனார். அரசாங்கம் உடனே விழித்துக் கொண்டு போலீஸ்காரர்களின் கோரிக்கைகளை ஏற்பதாக வாக்குறுதி வழங்கி உடனடியாக பணிக்கு திரும்ப சொன்னார்கள். பணிக்கு திரும்பும் போதுதான் பார்த்தார்கள், பல கோடி ரூபாய் பொருட்கள் சாதாரண மக்களால் சூறையாடப்பட்டு பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்தது. எங்கெங்கு என்ன இழப்புகள் ஏற்பட்டது, யார் யார் என்னென்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் அவர்கள் விசாரித்து பொருட்களை திரும்ப கொண்டு வருவதற்கும் குற்றவாளிகளை தண்டிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கு பல மாதங்கள் ஆனது. போலீஸ் வரலாற்றிலே அந்த நாளை கருப்பு செவ்வாய்க்கிழமை என்று குறிப்பிடுகிறார்கள். ஆம், மனுஷன் தன்னை தட்டி கேட்க ஆள் இல்லை என்ற உடனே நல்லவர்கள், சாதாரணமாக வாழ்பவர்கள் கூட எப்படி மோசமானவர்களாக மாறிவிடுகிறார்கள் என்பதற்கு அது ஒரு உதாரணம் என்று எழுதி கொண்டார்கள். அதைவிட ஒரு போதகர் சொன்னார், தன்னை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்றார், தன்னுடைய நடவடிக்கைகளை எல்லாம் அறிந்து கொண்டிருக்கிறார், அவர் அதற்கு கணக்கு கேட்பார் என்ற பயம் மனுஷர்களுக்குள்ளே இருப்பதனால்தான் ஓரளவு இன்றைக்கு நீதியும் நியாயமும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒருவர் இல்லை, யாரும் கேட்க மாட்டார்கள் என்றால் மனிதன் முழு பலத்தோடு பாவத்தை செய்வான் என்பதற்கு அந்த நாள் நிகழ்ச்சி ஒரு அடையாளம் என்று சொன்னார். ஆம், தெய்வ நம்பிக்கைகளை அநேகம் பேர் பரிகசிப்பார்கள். ஆம், கடவுளை பற்றி என்ன என்று சொல்வார்கள். தெய்வ பயம் நம்முடைய இருதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறதுனால்தான் இன்றைக்கு அநேக அக்கிரமங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ரோமர் 3ஆம் அதிகாரம் 12-18. எல்லாரும் வழிதப்பி ஏகமாய் கெட்டுப் போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி. தங்கள் நாவுகளினால் வஞ்சனை செய்கிறார்கள். அவர்களுடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை என்று எழுதியிருக்கிறது. நாம் தெய்வ பயம் இல்லை என்றால் என்னவெல்லாம் நேரும் என்று இதில் பட்டியலிடுகிறார். தெய்வ பயம் பூரணப்படும் போது மனிதர்கள் தீமையை விட்டு விலகுவார்கள். மனிதனுடைய இயல்பு பாவ இயல்பு. அதை தேவகுமாரன் இயல்பினாலே நாம் அடக்கி நித்தியத்துக்கு நேராய் கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.